வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 2025 2029 ஆண்டுக்கான இலங்கையின் தேசிய இணையவழி பாதுகாப்பு மூலோபாயத்தை அமல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2018 ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட இலங்கையின் முதலாவது தகவல் மற்றும் இணையவழி பாதுகாப்பு மூலோபாயம் 2019 ஆண்டு தொடக்கம் 2023 ஆண்டு வரை அமல்படுத்தப்பட்டது. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழுவினால் முதலாவது இணையவழி பாதுகாப்பு மூலோபாயத்தின் அடிப்படை மற்றும் உலக வங்கியின் உதவியுடன் இணையவழி பாதுகாப்பு தொடர்பான இலங்கையின் தேசிய இணையவழி பாதுகாப்பு மூலோபாயம் 2025 2029 திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பாதுகாப்பு தொடர்பான சிவில் துறைகள் மட்டுமே உள்ளடக்கப்படும் வகையில் சட்ட ரீதியான மற்றும் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தை மேம்படுத்தல், அறிவை அதிகரித்தல், இணையவழி பாதுகாப்பு தயார் நிலையை மேம்படுத்தல், எதிர்வினையாற்றல் திறனை அதிகரித்தல் மற்றும் ஒத்துழைப்புகளை அதிகரித்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த மூலோபாய வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. அதனை அமல்படுத்துவதற்காக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சரான ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களிடையே சுமார்த் கையடக்க தொலைபேசி பாவனையை தடை செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியை மையமாக கொண்ட வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினால் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது பாடசாலை மாணவர்களிடையே ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த வேண்டியது கட்டாயமானதாகும் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா எடுத்த நடவடிக்கைக்கு பல கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பேருவளை மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி திசைகாட்டியுடன் இணைந்ததே இதற்கு காரணம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை அவரது அலுவலகத்தில் சந்தித்த போது இந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிருப்தி தெரிவித்து வரும் கூட்டு எதிர்க்கட்சி தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளை இணைக்க எடுத்த நடவடிக்கையால் தங்கள் கட்சிகளும் பெரும் அசௌகரியத்தில் உள்ளதாக கூறியுள்ளன.
மத்திய கலாச்சார நிதியத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அமைச்சரவை துணைக்குழு நியமிக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மிகவும் கீழ்ப்படிந்து விட்டதாக கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் நேரடியாக கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு முதல் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதுவரகங்கள் மூலம் கடவுச்சீட்டுகளுக்கு இணையத்தில் விண்ணப்பிக்கும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதுவரகங்கள் மற்றும் அலுவலகங்கள் மூலம் அங்குள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளுக்கான இணைய விண்ணப்பம் செயல்முறையை எளிதாக்குவதற்காக சர்வதேச இடப்பெயர்வு அமைப்புகளுக்கு ஒரு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 20 தூதுவரகங்கள் மற்றும் அலுவலகங்களை உள்ளடக்கிய பயோமெட்ரிக் பிடிப்பு மையங்கள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களை வழங்குவதற்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையுடன் இணைய இணைப்பை எளிதாக்குவதற்கும் ஒருங்கிணைப்புக்கான பொருத்தமான அமைப்புகள் மற்றும் மென்பொருளை உருவாக்குவதற்கும் தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் இத்திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் அதனை செயல்படுத்த தேவையான நிதியை வழங்கவும் சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு சட்ட சிக்கல்கள் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடத்த சிறிய காலம் எடுக்கும் என்றும் தேர்தல் ஆணையகம் மாகாண சபை தேர்தல் நடத்த இன்னமும் தயாராக இல்லை என்றும் ஆணையகத்தின் தலைவர்கள் தெரிவித்தன. தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த ரத்நாயக்கா அது தொடர்பில் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு முன்பு பல புதிய சட்டங்கள் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படுவது மிகவும் அவசியம். அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடத்துவது சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பழைய முறையின் கீழ் வாக்களிப்புக்கு ஏற்பாடு செய்யும் வகையில் சட்டம் திருத்தப்பட வேண்டும், இல்லையெனில் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் மசோதாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் மற்றும் இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸ் இடையிலான முக்கிய சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் தனது பணிக்காலம் அடுத்த மாதத்தில் முடிவடைய உள்ளதாக தூதுவர் ஆளுநரிடம் இதன்போது தெரிவித்தார். இதுவரை வழங்கிய ஒத்துழைப்புக்கு கனேடிய அரசாங்கத்தின் உதவிகளுக்கும் ஆளுநர் நன்றி தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் காணி தொடர்பான பிரச்சினைகள், குறிப்பாக வன்ன பிராந்தியத்தில் நிலவும் நிலைமைகள் குறித்து ஆளுநர் கவலை தெரிவித்தார். போர் காரணமாக ஆவணங்கள் அழிந்தமை மற்றும் கூகுள் வரைபடத்தின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட நில அளவைகள் போன்றவை நில உரிமை பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கான தீர்வுக்கான தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து அவர் தூதுவருக்கு விளக்கம் அளித்தார். இது போன்ற பிரச்சனைகள் வடக்கிற்கு மட்டும் அல்லாமல் நாட்டின் பல பகுதிகளிலும் காணப்படுவதாக தூதுவர் பதிலளித்தார். மேலும் 2019 ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் இன்னமும் நிறைவடையவில்லை என்றும் அதனை முழுமைப்படுத்துவதற்காக மேலதிக உதவிகள் தேவைப்படும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பலர் உற்பத்தி முயற்சிகளில் ஈடுபடுகின்றன என்பதையும் அவர்களுக்கு ஏற்றுமதி சந்தைகளை உருவாக்கி கொடுக்க உதவி தேவை என்பதனையும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் விரிவாக்கம், வடக்கு முதலீட்டு வலயங்கள் போன்ற முன்னேற்ற திட்டங்கள் பற்றியும் தூதுவர் ஆர்வத்துடன் கேட்டறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காக ஜனாதிபதி போட்ட திட்டத்தை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள் என பிவிதுரு ஹெலோ உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்பன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதவி நிலை அடிப்படையில் தர்மபால கம்மன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி தனது களனி பல்கலைக்கழகத்தின் நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபார்சு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபார்சை அரசியலமைப்பின் 3 சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளன. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. மடக்கி கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவரை பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்திற்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள். இந்த மூவரின் பதவிக்காலம் 3/1/2026 திகதியுடன் நிறைவடையும். இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் செயல்பாடு முறையற்றது, அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானின் கராச்சியில் மெலாஜ் எனும் நாடக குழுவினரால் ராமாயண கதை நாடக வடிவில் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறு ராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நாடகம் மக்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்னிந்தியாவின் பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான நடிகர் கமலஹாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கள் நீதி மய்யம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியின் ஆதரவுடன் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தலைவர் கமலஹாசன் எதிர்வரும் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பெருந்தலைவர் காமராயர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பனையூர் செயலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். காலத்தாலும் களவாட முடியாத கருவூலம் கல்விதான் என்பதை அன்றே கணித்து தமிழகத்தில் கல்வி சாலைகள் கட்டமைத்தவர். உழவர் பெருங்குடி மக்களின் உள்ளங்கள் குளிர பாசன பயன்பாட்டிற்கு அணைகளை கட்டியவர். வீடு உயர்ந்தால் நாடு உயரும் என்று வேலை வாய்ப்புகளை பெருக்க தொழிற்சாலைகளை உருவாக்கியவர். தன்னலமற்ற சேவைகளால் தமிழகத்தை தலைநிமிர செய்தவர் பெரும் தலைவர் காமராயர். கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெருந்தலைவர் காமராயர் தமது ஆட்சியில் மதச்சார்பு இன்மையையும் நிர்வாகத்தில் நேர்மையையும் கடைபிடித்தவர். சமூக நீதி கொள்கை வழியில் எளியவர்களுக்கும் அதிகாரம் அளித்து தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்ற பெருமைக்குரியவர் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.